வியட்நாம் யுத்தத்தில் இரண்டு கால்களையும் இழந்த அந்த இராணுவ வீரன் அரிசோனா என்ற மாநிலத்தில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் மதிய நேரம் ஊரில் பெரும்பாலான மக்கள் வேலைக்கு சென்றிருந்த சமயம் ஒரு பெண்ணின் ஓலம் கேட்டது. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கதறினாள். தனது வீல் சேரை வேகமாக இயக்கிக் கொண்டு சத்தம் வந்த திசையை நோக்கி வேகமாக சென்றார் அந்த வீரர். தன்னுடைய பெண் குழந்தை தொட்டியில் விழுந்து விட்டது, யாராவது உதவுங்கள் என்று அந்த பெண் கதறினாள். உடனே எதையும் யோசிக்காமல் தைரியத்துடன் தொட்டியில் குதித்து அந்த குழந்தையை காப்பாற்றிய அந்த வீரனை ஆச்சரியமாக பார்த்தாள் தாய். எப்படி உங்களால் முடிந்தது என்று நன்றி உணர்வுடன் கேட்டாள். தாயே, வியட்நாம் போரில் கன்னி வெடியில் கால் வைத்து என் இரண்டு கால்களும் சிதறிவிட்டது. யாருமற்ற அந்த வெட்ட வெளியில் பயங்கர வலியில் ஒரு அனாதை போல் பல மணி நேரம் கிடந்தேன். என் முனங்கல் சத்தம் கேட்டு ஒரு வியட்நாம் சிறுமி என் அருகில் வந்தாள். நரிகளும் எறும்புகளும் கழுகும் என்னை நெருங்கும் என்று அச்சப்பட்டாள். உடனே அவளின் கிராமத்தை நோக்கி என்னை இழுத்தாள். பெண்ணே, என்னால் நடக்க முடியாது, உன்னால் என்னை இழுக்க முடியாது. இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைத்தால் நம்மால் முடியும் என்றாள். எனக்கு கால்கள் இல்லை, நான் பிழைக்க மாட்டேன் என்றேன். நீங்கள் பிழைப்பீர்கள், நான் உங்கள் கால்களாக இருப்பேன் என்றாள். அவளின் நம்பிக்கை என்னை மருத்துவ முகாம் வரை இழுத்துச் சென்றது. இன்று நான் உயிருடன் இருக்க காரணமாக உள்ளது. இது ஒரு உண்மை சம்பவம். நீச்சல் குளத்தில் இருந்து காப்பாற்றப்பட்ட ஸ்டெஃபைன் என்ற பெயர் கொண்ட சிறுமி. பாப் பட்லர் தான் அந்த இராணுவ அதிகாரி. இராணுவ வீரர் இறுதியாக அந்த தாயிடம் சில வார்த்தைகளை சொன்னார். இவளை போன்று 1000 குழந்தைகளை காப்பாற்றினாலும் கூட அந்த வியட்நாம் சிறுமியின் செயலுக்கு ஈடாகாது என்று. வாழ்க்கையில் விழிப்புணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் என்றும் தயாராக இருங்கள். யார் வேண்டுமானாலும் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மோட்டிவேஷ்னலாக இருக்கிற அந்த ஒரு நபரை பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.